Welcome leaders and new members. Web3 உலகம் உங்களை வரவேற்கிறது. சேனல், யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற அனைத்து வீடியோஸும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். Web3 உலகம் டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். உடனுக்குடன் தகவல் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்று பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சில் டெபாசிட் INR Indian rupees, இந்திய பணத்தில் டாலர் USDT வாங்குவது எப்படி என்று ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Binance exchange register with KYC செய்வது எப்படி என்று ஆல்ரெடி Web3 உலகம் யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க அந்த வீடியோ பார்த்து ரிஜிஸ்டர் பண்ணி KYC செய்து வைத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு தான் USDT dollar Binance எக்ஸ்சேஞ்சில் வாங்க முடியும். First of all register with KYC verification, அதுக்கு அடுத்து தான் டெபாசிட் INRல இந்திய பணத்தில் டாலர் வாங்க முடியும். நீங்கள் ஆல்ரெடி KYC பண்ணி வைத்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். பண்ணாதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வந்து டாலர் வாங்கலாம். இப்போது எக்ஸ்சேஞ்ச், பினான்ஸ் எக்ஸ்சேஞ்ச் இங்கே ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், ஹோமு, மார்க்கெட், ட்ரேட், ஃபியூச்சர், வேலெட்ஸ்னு இருக்குது. வேலெட்டை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். இந்த இடத்துல மேலே பாருங்கள், ஓவர் வியூ, ஸ்பாட், பண்டிங்னு இருக்குது. பண்டிங்கை டச் பண்ணிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கு பாருங்கள், B2B. மேலே பண்டிங் டச் பண்ணுங்கள், கீழே B2Bயை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் பாருங்கள், பைன்னு இருக்குது பாருங்கள். பை என்றால் வாங்குதல், ஓகேங்களா? வாங்குறது பையை டச் பண்ணிவிட்டு அப்படியே ரைட் சைடில் ஒரு ஆரோ மார்க் காமிச்சிருக்கும் பாருங்கள். அந்த ஆரோ மார்க்கை சென்டரில் இருக்கிறத டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். ஃபில்டர்னு சொல்லுவாங்க. அந்த ஃபில்டரை வந்து கீழே பாருங்கள், அமௌண்ட்டு, என்டர் டோட்டல் அமௌண்ட்டு. நீங்கள் எவ்வளோக்கு வாங்குறீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து டைப் பண்ணணும். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்கன்னா சிறிய அமௌண்ட், ஜஸ்ட் ஒரு 400 ரூவா. அவங்க என்ட்ரே பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு சிறிய அமௌண்ட்டு 400 ரூவா டைப் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், பேமெண்ட்டு டைம் லிமிட் 15 நிமிடம் கொடுத்துருங்க. அது கீழே நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா பேமெண்ட் மெத்தடு ஆல் இருக்குது, UPI இருக்குது, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, டிஜிட்டல் இ ருபீஸ் இருக்குது, கூகுள் பே இருக்குது, IMPS இருக்குது. கூகுள் பே, ஃபோன்பேவும் இருக்கும். ஸோ நீங்கள் UPI மூலமாக கொடுக்கலாம். கூகுள் பே மூலமாக கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் கூகுள் பே சூஸ் பண்ணிக்கோங்க பெரும்பாலும். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி ஆல் இருக்குது. அப்படியே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஆள் கொடுத்தீங்கன்னா கண்ட்ரியோட நேம் லிஸ்டெல்லாம் காட்டும். கீழே பாருங்கள், இந்தியான்னு இருக்குது, INDIAன்னு இருக்குது பாருங்கள். இந்தியாவை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அடுத்து கன்ஃபார்ம்னு இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் மிக முக்கியமானது டைமிங் 15 நிமிடம், பேமெண்ட் மெத்தடு கூகுள் பே அல்லது ஃபோன்பே கொடுத்துருங்க. கண்ட்ரி வந்து இந்தியா சூஸ் பண்ணி கீழே பாருங்கள் கன்ஃபார்மை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா இப்போது 400 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இங்கே வந்து விட்டார். அவருடைய பேர் காட்டுது. அவர் வந்து ஒரு டாலர் வந்து 99 ரூபா 70 பைசா கொடுக்குறாரு. 400 ரூபாயிலிருந்து 1800 ரூபாய்க்குள்ளே அவர்கிட்ட வாங்கி கொள்ளலாம். அவர்கிட்ட அவைலபிள் பார்த்தீங்கன்னா USDT 146 USDT தான் வச்சுருக்காரு. சிறிய அமௌண்ட்டுன்றதுனால ஸோ ஹையஸ்ட்டாக இருக்குது. இவர் ஒருத்தர் பேர் தான் காட்டுது. ஓகேங்களா? இதே நீங்கள் 1000 5000த்துக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா அதிகமான பேர் வந்து காட்டும். நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சிறிய அமௌண்ட்டில் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாங்குறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 400 500 ரூபாய்க்கு ஒரு சிறிய அமௌண்ட்டில் வாங்கி பழகப்படுத்தி கொண்டால் அதன் பிறகு தைரியமாக நீங்கள் 5000 10,000 என்று தாராளமாக வாங்கலாம். ரைட் சைடில் பாருங்கள், PhonePe, Google Pay, Paytm, digital rupees, யூபிஐன்னு இருக்குது. பையை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் வரும். 400 ரூபா காட்டுது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் பே அமௌண்ட் காட்டுது பே. அடுத்து ப்ளேஸ் ஆர்டர் இருக்குது பாருங்கள். ப்ளேஸ் ஆர்டரை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். ஸோ இந்த இடத்துல அவருடைய ஃபோன் நம்பர் இருக்குது. காப்பி பண்ணணும். காப்பி பண்ணிவிட்டு அதை நீங்கள் டச் பண்ணிங்கனாவே அடுத்த பேஜ் கூட இப்படி ஓப்பன் ஆகும். செலக்டடு பேமெண்ட் மெத்தடுன்னு சொல்லி கூகுள் பே இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். காப்பி பண்ணிவிட்டு உங்களுடைய ஸோ காப்பி சக்ஸஸ்ஃபுல்னு வருது பாருங்கள். காப்பி பண்ணிவிட்டு மினிமைஸ் பண்ணணும். இந்த பினான்ஸ் ஆப்பை மினிமைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜிபேக்கு போங்க. அங்கே போயிட்டு சர்ச் ஆப்ஷனில் அல்லது பே ஃபோன் நம்பர்னு இருக்குது, அதில் போயிட்டு ஸோ அவருக்கு வந்து நீங்கள் 400 ரூபா பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. நான் வந்து 400 ரூபா தான் வாங்குகிறேன் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால. ஓகேங்களா? ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். நீங்கள் பிகினர்ஸ், புதிய நபராக இருப்பீங்கன்னா உங்களுக்கு வேண்டி நான் 400 ரூபாய்க்கு வாங்கி இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் 500 ரூபா கூட வாங்கலாம், 600 ரூபா கூட வாங்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு சிறிய அமௌண்ட்டில் வாங்கி பழகப்படுத்தி கொண்டால் அதன் பிறகு உங்களுக்கு நம்பிக்கை, தைரியம் தானாக வந்துவிடும். அதன் பிறகு தாராளமாக அதிகமான அமௌண்ட்டுக்கு நீங்கள் வாங்கலாம். இதை வந்து அமௌண்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பேக்கில் வந்துடுங்க. பேக்கில் வந்துட்டு ஸோ அந்த பினான்ஸ் ஆப்பை வந்து மீண்டும் அதுக்குள்ளே போங்க. போனீங்கன்னா ஸோ பேமெண்ட்டு கன்ஃபர்மேஷன் இருக்குது பாருங்கள். அப்லோடு பேமெண்ட்டு ப்ரூஃப், அந்த ப்ளஸ் குறியை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய செலக்டட் இமேஜ்னு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணுங்கள். கேலரிக்குள்ளே போவோம். கேலரி போயிட்டு அதை அப்லோடு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிவிட்டு கீழே ஒரு பாக்ஸை போட்டிருக்கும் பாருங்கள். டிக் காட்டுது சின்ன பாக்ஸில். ஸோ அதை டச் பண்ணிங்கன்னா டிக் வந்துடும். டிரான்ஸ்பர்டு வந்து நோட்டிஃபை செல்லரை மறக்காமல் டச் பண்ணணும். நீங்கள் பேமெண்ட்டு சென்ட் பண்ணிட்டீங்க, ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணிட்டீங்க. அதன் பிறகு மறக்காமல் மிக முக்கியமானது கீழே பாருங்கள், டிரான்ஸ்ஃபர் நோட்டிஃபை செல்லரை வந்து மிக முக்கியமானது டச் பண்ணணும். டச் பண்ணிட்டீங்கன்னா அதன் பிறகு தான் அவங்களுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் அனுப்புனதே அவங்களுடைய மொபைல் ஆப்பில் காட்டும். ஓகேங்களா? மறக்காமல் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து அவருடைய நீங்கள் அவர்கிட்ட போய்ட்டு ஷேர் பண்ணலாம். ஸோ அப்லோட் ஆகிடுச்சி. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஹாய் சார், நான் வாட்ஸ்அப் மாரி மெசேஜ் வந்து நீங்கள் இந்த பினான்ஸ் ஆப்லேயே நீங்கள் சேட் பண்ணலாம். Hi sir, your UPI ID. So UPI ID மூலிமா நான் ஒரு ஃபோன் நம்பருக்கு அனுப்ப ட்ரை பண்ணேன், சரியாக வந்து கிடைக்காததுனால யூபிஐ ஐடி மூலிமா சென்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? 400 ரூவா சென்ட் பண்ணிட்டேன். டாலர் வந்து send me, hi sir I am வெயிட்டிங்னு சொல்லி மெசேஜ் டைப் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டைப் பண்ணதில் ஒரு சிறிய வட்டம் வட்டமாக தெரியுது. ஸோ பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, sir kindly send your any ID proof, voter Aadhaar, PAN, passport, driving licence, any, அதாவது சென்ட் எனி ஒன் ஐடின்னு கேட்டிருக்காரு. ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை வந்து சென்ட் பண்ணுங்கள். எதுக்குன்னா இதை அனுப்புனது வந்து நீங்கள் தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேண்டி ஐடி ப்ரூஃபை வந்து கேட்குறாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு ஐடி அனுப்பலாம். எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்னு போட்டுட்டு அப்படியே கீழே பாருங்கள், லெஃப்ட் சைட்லேயே ப்ளஸ் குறி இருக்குது பாருங்கள். அந்த ப்ளஸ் குறியை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய கேலரிக்கு போகும். அங்கே கேலரியில் பாருங்கள், என்னுடைய ஆதார் கார்டை வந்து நான் சூஸ் பண்ணுறேன். டச் பண்ணிவிட்டு இங்கே கீழே பாருங்கள், ரைட் சைடில் ஆடுன்னு இருக்குது. ஆடை டச் பண்ணிங்கன்னா ஒரு ஆதார் கார்டு ஃப்ரண்ட் பேஜ் இருந்தால் போதுமானது. ஆடை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸோ ஆறு மார்க் காமிச்சிருக்கு பாருங்கள். டச் பண்ணிங்கன்னா அங்கே அப்லோட் ஆகிடும், அவருக்கு வந்து ஷோ ஆகும், அவர் வந்து பார்த்துருவார். நீங்கள் புதிய நபராக இருப்பீங்கன்னா ஸோ ஆதார் கார்டு அனுப்பிச்சா ஏதாவது நம்முடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துருவாங்களோ அதேமாதிரிலாம் எதுவுமே பயப்பட வேண்டாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் கார்டில் நம்முடைய ஜெராக்ஸ் ஆதார் கார்டெல்லாம் அதிகமாக நம்ம போட்டிருப்போம். பணம் எடுக்க முடியும்னா ஆதார் கார்டை வச்சு ஜெராக்ஸ் கார்டை பல பேருடைய அமௌண்ட்டு எடுத்துருவாங்க. அப்படியெல்லாம் எடுக்கவே முடியாது. நீங்கள் தைரியமாக நீங்கள் அவங்களுக்கு அனுப்பலாம். அவங்க எந்த ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்களோ ஸோ பெரும்பாலும் நீங்கள் ஆதார் கார்டை அனுப்புனீங்கன்னாவே பெஸ்ட்டு, போதுமானது. இது வந்து நீங்கள் தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேண்டி அவங்க கேட்குறாங்க. ஸோ இதனால் எந்த ஒரு பின்விளைவுகளும் வராது, தைரியமாக நீங்கள் அனுப்பலாம். ஓகேங்களா? மற்றபடி அவங்க ஓடிபி நம்பர் அவங்க பர்சனலாக கேட்டால் மட்டும் அனுப்பக்கூடாது. அது பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க. ஸோ அப்படி யாராவது கேட்டாங்கன்னா மட்டும் அந்த ஓடிபி நம்பர் மட்டும் சென்ட் பண்ணக்கூடாது. ஆதார் கார்டு அவங்க வெரிஃபிகேஷன் வேண்டி கேட்குறாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க செக் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் அனுப்பிச்சிருக்கிறேன். ஸோ என்னுடைய ஃபோன் நம்பர் எந்த ஃபோன் நம்பர்லேருந்து அவங்களுக்கு அனுப்பணும் அந்த ஃபோன் நம்பரும் டைப் பண்ணி போட்டேன். ஐஎம் வெயிட்டிங்னு சொல்லி மெசேஜும் சென்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ மேலே இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா டைமிங் பே த செல்லர் பார்த்தீங்கன்னா டைம் 13 நிமிடம் 44 செகண்ட் ஓடிட்டுருக்கு. இதுக்குள்ளே நீங்கள் அமௌண்ட் வந்து அவருக்கு அனுப்பிடணும். ஸோ ரொம்பவே லேட் பண்ணக்கூடாது. அந்த டைமிங்குள்ளே நீங்கள் அவருக்கு வந்து அமௌண்ட்டு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே அமௌண்ட் அனுப்புறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதுக்குள்ளே அனுப்பிடணும், ரொம்ப லேட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்படியே பேக்கில் வந்தீங்கன்னா பாருங்கள், ஒவ்வொன்றுமே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பொறுமையாக பண்ணுங்கள், ரொம்ப வேகமாக பண்ணாதீங்க.
ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் அவர்கிட்ட அனுப்பிட்டீங்கன்னா அவர் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டாலர் பாருங்கள் 3.96 USDT nearest வந்து ஒரு 4 USDT $4 பக்கம் அனுப்பிவிட்டார். ஸோ அவர் சப்போஸ் வந்து அனுப்பலைன்னா அவர் ஃபோன் நம்பர் இருக்கும். ஸோ ஃபோன் பண்ணி ஸோ அவர்கிட்ட பேசலாம். அவங்க பெரும்பாலும் ஹிந்திக்காரங்களாக கூட இருப்பாங்க. ஹிந்திக்காரங்கள்ட்ட நீங்கள் இங்கிலீஷாக கூட பேசலாம். Sir, I am waiting Binance எக்ஸ்சேஞ்சில். So send you, I am send பண்ணியிருக்கேன், மை மணி வந்து send you, so I am waiting sir. உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் சின்ன சின்னதாக கூட நீங்கள் பேசலாம். ஓகேங்களா? அவங்க ஹிந்திக்காரங்கிட்ட பேசுனீங்கன்னா அவங்க ஓகே பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. தைரியமாக பண்ணுங்கள், பதட்டப்படாதீங்க. நம்பிக்கையோட பொறுமையாக தைரியமாக பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நீங்கள் பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 4 USDT so nearest கிடச்சிருச்சு. அப்படியே நீங்கள் பேக்கில் வந்தீங்கன்னா இந்த டாலர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா, ஸோ கீழே அப்படியே ரைட் சைடில் கார்னரில் வேலெட்டு மேலே பண்டிங் பார்த்தீங்கன்னா டச் பண்ணி ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். சம்டைம் உங்களுக்கு ஷோ ஆகலைன்னா ரீஃப்ரெஷ்னா விரலை வச்சு மேலேருந்து கீழே இழுத்து விட்டிங்கன்னா ரீஃப்ரெஷ் ஆகி சுற்றி வரும், டாலர் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இப்படி தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சில் டாலர் வந்து வாங்குவது. ஸோ நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொறுமையாக இந்த பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சை வந்து பயன்படுத்தாதவங்க பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். சொந்தமாக வாங்கவும் விற்கவும் கற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு தனி நம்பிக்கை தைரியம் வந்துவிடும். அதன் பிறகு நீங்கள் தாராளமாக இதில் நீங்கள் பயணம் செய்யலாம். மறக்காமல் Web3 உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Telegram Channel இல் கூடுதல் தகவல், அதிகமான தகவல், டேப் டு ஏர்னிங், தட்டினால் வருமானம், ப்ளே டு ஏர்னிங், விளையாடினால் வருமானம், மெட்டாவார்ஸ் வருமான வாய்ப்பு, ஸோ அதிகமான கூடுதல் தகவல் எல்லாமே Telegram Channel கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் டெலிகிராமில் சர்ச் ஆப்ஷனில் KK Web3 world, KK Web3ன்னு type பண்ணாவே இந்த ஃபோட்டோ வந்துடும், உங்களுக்கு ஷோ ஆகிடும். ஸோ டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கூடுதல் தகவலை உங்களுக்கு அதிகமாக வழங்கப்படும். அடுத்ததாக ஒரு புதிய வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் KK. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.